அதுக்கு மேல எங்களுக்கு பாட்டு தெரியாது. Happy birthday birthday birthday
Dil Natraj.
Super.
முடிச்சு விடணும்ல.
ஓகே ஓகே ஓகே, அப்படியே இருக்கட்டும். ஆ. ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. ஆமாம், கேக்கு உருக ஆரம்பிச்சு விட்டது. சூப்பர். கொடுங்க, ஒரு அண்ணன் கொடுங்க, நீங்கள் கொடுங்க. ம்.
ஊட்டி ஊட்டி விடுங்க.
டிஷ்யூ பேப்பர்.
தில் ரா- தில்ராஜுக்கு பர்த்டே மனமார்ந்த வாழ்த்துக்கள். சீரும் சிறப்பாக அவர் வெற்றியை தொடணும் இந்த படத்துல. மர்ம மனிதனா, மர்ம மனிதனா, மர்மமா.
லைட்டை மறைக்காம விட்டுங்க. ஒவ்வொருத்தர விட்டுங்க, லைட்டை மறைக்காம.
ஆ, வெற்றி அவர் வர்றாரு. நான் வாங்க வாங்க.
கேக் இருக்கு.
தம்பி, நீ தொட்டுருப்பா.
லைட் இந்த பக்கம் பாருமா.
ஏய் வெ- ஏய் வெற்றியை தொடு.
லைட் எங்க பாருங்க. அம்மா, இங்க பாருங்க, அப்படியே பா- பாருங்க. ஓகே, ஓகே, ஓகே. அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க.
எங்கப்பா, பட்டாசு இல்லையா?
ஆமா.
தல.
அப்படியே அப்படியே விட்டுங்க.
வயர் ஒன்று எடுத்துக்கலாம்.
அண்ணா வாங்கிங்க.
ஆமா, ஆமா.
நான் பார்க்க எடுக்கல கொஞ்சம்.
அண்ணே, ஐயோ, சாரி, எனக்கு.
இங்க பாருங்க. அங்க பாருங்க.
யாருக்கு என்ன சொல்றீங்க? அப்படிலாம் சொல்லாதீங்க, வெளியே சொல்லாதீங்க ப்ளீஸ். ஐம்பது வயசு சொல்லுங்க. வாடா, நல்லா இருக்கியா? ஏன் அப்படி சொல்றீங்க? நல்லா சாப்பிடுங்கண்ணே. இல்லை போங்க.
அருண் வாங்கிக்கோ.
ஆ, இல்லைண்ணா, அண்ணா.
கத்தி போயிடு, போ, போ, ஊட்டி போயிடு. வாங்கிக்கோடா, கேக். ஆ, கேக் வாங்கிக்கோ, ஊட்டி விடு.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்ல.
அக்கா, நிறைய சாப்பிடுங்கக்கா.
சார்,
வீட்டுக்கு திட்டு இருக்கா.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தில் நடராஜ் சார் அவர்களுக்கு. அண்ணா.
அடிங்க அடிங்க, நம்ம நம்ம
கன்ஃபார்மா கார்த்திக் ஒரு ஹாஃப் இருக்கு.
இருக்கும்போதே கிளம்பிடணும்.
ஹாஃப் நைட்டுக்கு.
ஆமா.
அண்ணா, இது வாயால மர்ம கிணறா? இவ்வளவு திணிக்கிறீங்க உள்ள.
ஓகே ஓகே, அதான் எங்கேயும் பார்த்து.
இவன் ஊட்டி விடுமா. போ போ போ, போ போ, போடா.
ம் தொண்ணூத்தி ரெண்டு.
அப்படியே இந்த பக்கம் லைட்டை பாருங்க, திரும்ப அம்மா.
வாரேன்.
எப்படி வந்துடுமா?
ஜெரமாமா லைட்டு பேச காட்டுமா.
இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க.
அப்படியே திரும்புங்க.
மொத்த காட்டு.
அந்த பக்கம் திரும்ப.
Right, action.
Action action.
அட போய். ஏய், இங்கே போடா ஆக்ஷன்.
சார், கோப்ராவில் எடுக்கிறோம் சார். அது பெரிய.
என் தம்பிக்கு, தம்பி.
வைரஸ்.
இங்க பாரு.
அண்ணா போச்சு.
போச்சு.
ஏன் ஐயா? ஏன்னா அவன் வாந்தி எடுத்து உனக்கு கொடுக்கா, நீ அதை தின்னு.
அதான் தம்பி பாசம்.
சா- சாப்பிடு சாப்பிடு. குடும்பம் தம்பியா?
ஆ, நம்ம தம்பி தான்.
நம்ம தம்பினா இல்லை இல்லை, எனக்கு என் கூட அவன் பிறக்கல.
உடம்புறவா.
தம்பி, நீங்க யார் தம்பி?
எல்லாத்துக்கும் கொஞ்சம் அண்ணாச்சி.
யாரு?
நம்ம சமையல் மாஸ்டர் இருக்கார்ல, சமையல் பண்ணுவார்ல, கோயில் பிள்ளை சமையல் பண்ணாரு ஒரு மாஸ்டர்.
ஆமா.
சாப்பிட்டோம்ல.
ஏ தக்காளி.
தக்காளி.
ஆமா, அவர் பையனா?
அண்ணாச்சி.
ஆமா, சரி. சும்மா நான் சாப்பிடுற மாதிரி இப்படி.
அந்த தக்காளி.
ஆ, ஆ.
சாப்பிட இல்லை.
திங்க மாட்டேனே.
சரி, கொஞ்சமா அண்ணாச்சி.
இல்லை, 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 இல்லை.
அண்ணாச்சி சரி,
அன்புக்கு நன்றி. ஓகே, வாழ்த்துக்கள். எத்தனை எத்தனை பிறந்த நாள் தம்பி? இருபத்தி ஒன்பதா?
போட்டோமா?
இருபத்தாறு அண்ணாச்சி.
இருபத்தி ஆறா? ரைட், ஓகே, சிறப்பு.
பவர்ஃபுல்லான நம்பர் அது.
ஓகே.
என்னுடைய டேட் ஆஃப் பர்த்.
அண்ணாச்சி கொஞ்சமா சாப்பிடுங்க. கேமரால இருக்காடாவது.
நெஞ்சு கறிக்கும்.
அதெல்லாம் கறிக்காது.
சார் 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 ஆ சார் கூப்பிட்டு சார் வாங்க.
வேற சாப்பிடுவோம், வா. வேற சாப்பிடுவோம்.
ஏ, சார் ஆ சார் கூப்பிட்டு விடுங்க.
கொடுங்க.
ஆமா, பெருசா விட்டுரும்.
சாப்பிட.
அவ்வளோ பெரிய
அவங்க மாமா.
மாமா.
ஆமாம்.
மா.
மாமா.
சார் சார் இல்லை சார் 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 அது காரில் இருக்கா? ப- பசங்க காரில் இருக்காங்களா?
உங்களுக்கு தான்.
சார் ஆ இன்று எங்களது தில் நடராஜ் அவர்கள் பிறந்தநாளுக்கு வந்திருந்த ஆ, எங்களது அண்ணாச்சி விமானாச்சி அவர்களுக்கு எங்கள் நன்றி. ஆ, மற்றும் நண்பர்கள், ஆ, நம் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர்கள் எல்லாருக்கும் மிகவும் நன்றி. ஆ, இதே வருஷம் போன தடவை வந்து அவரோட ஃபங்க்ஷன் கோயில் பிள்ளை வச்சிருந்தோம். ஸோ அண்ணாச்சி அதையும் கலந்துக்கிட்டாங்க. ஸோ தில் நடராஜோட ம- இது மூணாவது, இங்க வந்து மூணாவது ஃபங்க்ஷன் வந்து அண்ணாச்சி கலந்துட்டு இருக்காரு.
ஆமா.
சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு இந்த இன்னைக்கு வந்து வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி அண்ணாச்சி, நன்றி அண்ணாச்சி.
ரொம்ப, ரொம்ப நன்றி, நன்றி.
அண்ணாச்சி கலந்து கொள்வாருன்னு.
ஆமா ஆமா.
தொடர்ந்து பல பர்த்டேல
கண்டிப்பா கண்டிப்பா.
அது எங்களோட அதிர்ஷ்டம். என்னோட எல்லா பர்த்டேயும் அண்ணாச்சி கலந்துக்கிறாரு. தில்ராஜாவோட எல்லா ஃபங்க்ஷன்லயும் அண்ணாச்சி கலந்துக்கிறாரு.
ஏ, இது ம்.
பத்தாவது எங்க படத்துல நடிக்கிற ஜெயா ஃபங்க்ஷன் அண்ணாச்சி கலந்துக்கிறாங்க.
ஆமா.
So இதெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு
இது இது- இது- இதெல்லாம் வந்து நம்ம சும்மா நடிக்கிறதுக்கெல்லாம் நம்ம வரல. ஆஹ் இது நம்ம ஒரு ஃபேமிலி மாதிரி பழகிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
நாங்களாம் ஒரே குடும்பம்.
ஒரு ஃபேமிலியா நாங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் அப்புறம் நம்ம வீட்டுல நம்ம தம்பி கூட அவர் ஃபங்க்ஷன்னா டக்குன்னு வந்து குதிச்சிருவோம்ல. ஆமா, பகவதி பாலன்னா இது மாதிரி நம்ம சகோதரர் தான். அது மாதிரி ஜெயலட்சுமி நம்ம கூட பிறக்காத உறவுகள்.
சார், அண்ணாச்சி.
ம். ஏண்டா கேரக்டர் இல்லையா?
கேரட்ல என்ன அது சொல்லுங்க.
அது பொண்டாட்டிடா அது. ஆமா, அதெல்லாம் இங்க சொல்ல முடியல. ஆமா ஆமா. அதனால வந்து எல்லா எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் நம்ம போய் கலந்துக்கணும். ஆமா, என்னமோ எவ்வளவு பயங்கர பிஸியாவே இருந்தாலும் சரிதான். என்ன ஆறு மணிக்கு மேல ஷூட்டிங் எங்க இருக்கு, முடிச்சுட்டு அந்த பேக் பண்ணி குளிச்சுட்டு ஓடி வந்துட வேண்டியது என்ன. ஆமா, அதனால எங்களுடைய அந்த குடும்ப உறவுகள் வந்து இவர் உங்களுக்கு பிறந்தநாள் எப்ப?
ஆமா, வரும் இருபத்தாறு ஜனவரி வரும் அண்ணா.
ஜனவரி. அப்ப கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் போல இருக்கு. ஆமா, அவர் அண்ணன் பிறந்தநாளையும் நம்ம கலந்துடுவோம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. என்ன உங்க- உங்களுக்கு பதினெட்டு வர பதினஞ்சா?
பதினஞ்சு.
Super, right. அடுத்து ஒரு பிறந்தநாள் பார்ட்டியெல்லாம் கலந்து வேண்டியிருக்கு. ஆமா, அதனால எங்களுடைய இந்த குடும்ப உறவுகள் வந்து தொடரும். ஆமா, இன்னும் நிறைய வெற்றி படங்கள் வந்து நம்ம இந்த கூட்டணி கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஆமா
ஆமா, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
மர்ம மனிதன், நம்ம மர்மமா இல்லாம நம்ம வெளிப்படையாவே கொண்டாடுறோம். ஆமா, தம்பிக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆஹ் இன்னும் பல பிறந்த நாள்களை கொண்டாடணும். இன்னைக்கு இருக்கிற இதே மகிழ்ச்சி என்றைக்கும் தொடரணும், நம்ம டீமோட தொடரணும் அப்படின்றது அன்போடு வாழ்த்தி வாழ்த்துக்கள்.
வணக்கம்,
ஆஹ்
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
நீங்க ரெண்டு வார்த்தை பேசுங்க.
அதான் அந்த இந்த பிறந்த நாள் காணும் நம்ம தில் நடராஜ் அவருடைய பிறந்த நாளுக்கு நம்ம அண்ணாச்சி வந்திருக்காங்க. நம்ம இயக்குனர் பகவதி பாலா, வாழ்த்துக்கள் உங்களுடைய பிறந்த நாள் கலந்து கொண்டதுல.
thank you.
இன்னும் மேலும் மேலும் இது மூணாவது படைப்பு, மூணாவது படம் அவருடைய. இந்த படமும் மிக விரைவில் ஆரம்பிச்சு இந்த படமும் தொடர போறாங்க. இதை இந்த பெருமையை சேரும் நம்ம பகவதி பாலா அவர்கள் இயக்கிய மூணாவது படம் மர்ம மனிதன். இந்த அவர் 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 நிறைய படம் பண்ணிருக்காரு அண்ணாச்சி.
பகவதி பாலா நிறைய படம் பண்ணிட்டாரு. இவர் இந்த இவர் ஹீரோவை வச்சு மூணாவது படம்.
இவர் இவரை ஹீரோ வச்சு மூணா மூணாவது படம். அவரை வெற்றி ஒருவன் அந்த படங்களே நடிச்சிருக்காங்க அண்ணாச்சி.
அப்ப அது தெளிவா சொல்லுங்க.
அதுதான் அண்ணாச்சி சொல்றா, நோட் பண்ணீங்க நோட் பண்ணீங்க. இந்த படம்
பகவதி பாலனுக்கு மூணாவது படம் கிடையாது, இவருக்கு தம்பிக்கு மூணாவது படம்.
தம்பி மூணாவது படம் பகவதி பாலாவோட இணைகிறாரு. அதனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை தொடரணும். எல்லாரும் தியேட்டருக்கு வந்து பார்க்கணும். சின்ன படம் பெரிய படம் எல்லாம் கிடையாது, படம் எல்லாமே படம். இந்த படத்தை மர்ம மனிதனை வெற்றி பெற செய்யணும். மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணா அண்ணாச்சி பர்த்டேக்கு வந்து கலந்து கொண்டது மிக சந்தோஷம் இன்னைக்கு.
ஏன் பிறந்த நாளைக்கா?
இல்ல உங்க இந்த பிறந்த நாளைக்கு அண்ணாச்சி வந்ததுன்னா மிக மகிழ்ச்சி.
இல்ல அண்ணாச்சி பிறந்த.
அதனால ஆஹ் மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் கலந்து கொண்டாங்க இன்றைக்கு பர்த்டேல.
சூப்பர், அருமை அருமை அருமை.
இது மறக்க முடியாத ஒரு நல்ல நாள், நல்ல நிகழ்வு. நானும் திடீர்னு தான் வந்தேன்.
ம், ஏன் சொல்லலையே உங்கள்கிட்டயும்?
அதனால எனக்கும் இல்ல இல்ல சொல்லல சொல்லிட்டாரு. நம்ம ஹீரோ மறந்துட்டாரு நமக்கு சொல்ல. அதான் அண்ணாச்சி, அதான் கொஞ்சம் சொல்லுங்க சொல்லல.
ஏன் தம்பி இப்படி இருக்க?
அதனால எனக்கு இது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
நம்ம பாஸ் இருக்கும்போது பாஸ் சொல்லிடுவாங்கல்ல.
சரி,
அதனால அவர் விட்டுட்டாரு. ஆனா எனக்கு இன்றைக்கு சந்தோஷமா இருக்கு அண்ணாச்சி.
அருமை அருமை. ஆமா,
இன்றைக்கு வந்து பின்னி அடிச்சு தூக்குவான் அண்ணாச்சி.
பின்னி.
ஆமா, பின்னி எடுத்துருவான் அண்ணாச்சி.
ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வேற வேற என்ன? ஆ வாங்க வாங்க, அடுத்த யாரு?
ஆக அடுத்தது அடுத்தது
ஹலோ ஜெயலட்சுமி, வாங்க, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
சார்
எங்க அவர் ஹீரோங்க? வாங்க ஹீரோ.
நாலு வார்த்தை மேற்கொண்டு சொல்லிருங்க.
அண்ணாச்சி, அண்ணாச்சி இந்த படத்துல வந்து இவர் கோபிடிச்சர் வராரு உள்ள.
ஆ
ஆமா,
அப்படியா?
அது அது மெயினா சொல்லணும்.
சொல்லுவே.
நடிகர், பாடகர், கோ ப்ரொடியூசர்.
இந்த படத்துல கோபிடிச்சர் மனிதன்
ஆமா, நீங்க யார் நீங்க யார் மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லட்டுமா? நம்ம தேவயானி மாப்பிள்ள மாதிரி இருக்கீங்க.
அதே மாதிரி இருந்தா
அப்படியே இருக்கீங்க.
Super sir.
ஆமா, ஆ
நம்ம
அவர் வந்து போலீஸ்ல அறிமுகப்படுத்துறாங்க படத்துல.
ஆமா, வாங்க உள்ள வாங்க.
வாங்க வாங்க வாங்க,
அண்ணன் வந்து ஹீரோ, அவரு வெற்றி அண்ணன். வாங்க. ம்,
நம்ம தில் நட்ராஜ் அவர்கள் பிறந்த நாளுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதானே.
அவ்வளோ சார்.
இவ்வளவு பெரிய
மற்றது மற்றது நம்ம வெற்றி நடிகர் அவர் வந்து
ஆ, ஆமா, ஒரு அண்ணன் வந்து யார் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு படங்கள் ஹீரோ பண்ண ஒரு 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 நடிகர்.
நடிகர்.
மலையாளத்தில் இருபத்தஞ்சு, கன்னடத்தில் ரெண்டு, தமிழ்ல மொத்தம் ஒரு எழுபத்தஞ்சு இருக்கும்.
மொத்தம் மொத்தம் எவ்வளோண்ணே? ஒரு செவன்டி ஃபைவ் வச்சுக்கிடுங்க. ம், ஆமா, தமிழ்ல நீங்க நடிச்ச படத்திலோட ஒரு ரெண்டு தலைப்பு மட்டும் சொல்லிடுங்க.
நிறைய மனதில் உறுதி ரெண்டு அறிமுகம், நானும் விவேகம், ஹீரோ நடிச்சு ராசாத்தி கல்யாணம், முதல் மனைவி, போர்க்கடி, எல்லைச்சாமி, ஆகாயப்பூக்கள், பாட்டு வாத்தியார்.
எல்லைச்சாமி அவர் சரத்குமார் சார் படம் தானே?
அவர் ஒரு ஹீரோ, நான் ஒரு ஹீரோ.
ஓ, நீங்க ஒரு ஹீரோ, அவர் ஒரு ஹீரோ.
பொண்டாட்டி சொன்னா கேட்கணும், நான் ஹீரோ we சேர்க்கிறது.
ஆமா, we Sekar sir உடைய படம் பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும்னு ஒரு படம் இருக்கு.
ஆமா, பேசிக்கா
ஆமா ஆமா,
ஆமா, அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அண்ணன் வேற மாதிரி இருப்பாப்புல. இப்போ இப்போ அண்ணனுக்கு வயசு என்னன்னா
பேசிக்கா நடிக்கிறேன்
இளமை.
முப்பத்தி மூணு முடிஞ்சு முப்பத்தி ரெண்டு பிறந்திருக்கு.
ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு.
ஆனா வெற்றி சாரோட வந்து நான் இணைஞ்சு நடிச்சிருக்கிறேன். அவர் என்னைய அடையாளம் காணல.
ரைட்டு.
ஏன்னா அவரோட நடி அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது நான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்தேன்.
நாற்பது வருஷமா இருக்கேன். பதினேழு வயசுல இருந்து இருபத்தோரு வயசு வரைக்கும் சிவாஜி சாரோட அசிஸ்டன்ட்.
ஆமா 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 ஆமா
இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் புலி சுரேஜா டான்ஸ் குரூப் டான்சரு.
ஆமா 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 ஆமா.
இருபத்தாறுல இருந்து முப்பது வரைக்கும் சீரியல் படங்கள் பண்ணேன். முப்பதுல இருந்து அதுக்கப்புறம் ஹீரோ ஆகிட்டேன்.
அண்ணா சீரியல் நிறைய பண்ணிருக்கீங்க.
முப்பது வயசுக்கு மேல எழுநூத்தி ஐம்பது சீரியல் ராஜீவ் அவார்டு வாங்கியிருக்கேன்.
ஆமா ஆமா, எனக்கு தெரியும் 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 அந்த காலம்.
ஃப்ளைட்ல எனக்கு டிக்கெட் ஃப்ரீ. இப்போ நிறைய பண்ணியிருக்கேன்.
ஆமா,
ஹார்ட் ஒர்க் பண்ணேன். நான் சொன்ன மாதிரி கார்டன் ஒர்க் பண்ணேன். ஆனால் வருவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ணாச்சி பட்ட கஷ்டத்துல பத்துல ஒரு பங்கு கிடையாது.
அந்த
நேரில் இன்னைக்கு தான் மீட் பண்ணோம்.
கண்டிப்பா வெற்றி சாருடைய உழைப்பு வந்து சினிமாவுல வந்து கடுமையான உழைப்பு.
பேர்ல வெற்றி இருக்கு, நேரில் வெற்றி இல்லை.
ஆமா, வெற்றி இருக்குது. ஆமா, நேர்மை
ஆஹா, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இல்ல அது வரும்.
பேர்லயும் இருக்கு வெற்றி, நேர்லயும் இருக்கு வெற்றி.
நேர்ல வெற்றி.
ஆமா, அப்படின்னு சொல்லணும்.
கண்டிப்பா.
அவன் எப்பவுமே பாசிட்டிவாவே பேசுங்க, பாசிட்டிவா ஜெயிச்சு போயிட்டே இருங்க.
ஆமா, நிச்சயம்.
Okay, bye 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 bye.